அனைவருக்கும் வணக்கம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 லக்னங்களுக்கும் லக்ன பொது பலன்கள் நம்மளுடைய சேனல்ல தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் மகர லக்னத்திற்கான பொது பலன்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பலன்களுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி லக்னம்னா என்ன, ராசினா என்ன, லக்ன பலன்களையும் ராசி பலன்களையும் சேர்த்து நம்ம எப்படி பலனை புரிஞ்சுக்கிறது, நம்ம வாழ்க்கையில் எப்படி அதை யூஸ் பண்ணுறது, ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் ஒரு வீடியோவில் நம்ம இந்த சேனலில் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஒருவேளை லக்னம்னா என்ன, ராசினா என்ன அப்படின்ற சந்தேகம் இருந்தால் நான் அதோட அந்த வீடியோவோட லிங்கை நான் இங்கே தரேன். நீங்கள் போய் பார்த்துட்டு தெளிவடைஞ்சிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கான தெளிவான புரிதல் ஏற்படும். சரி, லக்ன பலன்கள் அப்படின்னா எந்த மாதிரி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம்? மகர லக்னக்காரர்களுடைய குணநலன்கள் அப்படின்றது எப்படி இருக்கும்? அவங்க வசிக்கக்கூடிய வீடு, இருக்கக்கூடிய இடம் எந்த மாதிரி இடத்துல அமைஞ்சிருக்கும்? அவர்களுடைய குலதெய்வம், குலதெய்வ வழிபாடு எதை சார்ந்து இருக்கும்? அவருடைய குடும்பம் அப்படின்றது எப்படி இருக்கும்? குடும்ப நபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? இவர்களுடைய கல்வி நிலைகள் எதை சார்ந்து இவருடைய கல்வி அப்படின்றது அமைஞ்சிருக்கும்? என்ன படிச்சிருப்பாங்க? இவர்களுடைய வேலை, தொழில், வருமானம் அப்படின்றது எப்படி இருக்கும்? வாழ்க்கையில பணப்புழக்கம், சொத்து இதெல்லாம் எப்படி அமையும்? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? குழந்தை பேறு அப்படின்றது எப்படி அமையும்? உடல் ஆரோக்கிய நிலைகள் மற்றும் வாழ்வியல் பரிகாரங்கள், இது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றியும் முக்கியமான தீர்வுகள், எளிய பரிகாரங்களை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். அதனால் இந்த ஒரு 15-20 நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு பயனுள்ள தகவலாக அமையும். மகர லக்னக்காரர்களுடைய குணநலன்களை பற்றி பார்க்கலாம். அதாவது மகர லக்னக்காரர்கள் பொதுவாக நீதி நேர்மை தவறாமல் நியாயமான வழியில் நடக்கக்கூடியவர்கள் இந்த மகர லக்னக்காரர்கள். ஒரு கடினமான உழைப்பாளியும் கூட. கண்டிப்பாக இவங்களை அதட்டி மிரட்டி உருட்டி ஒரு வேலையும் வாங்க முடியாது. அதுவே சின்னதாக புகழ்ந்து அன்பாக பேசுனீங்க அப்படின்னா தன் உயிரையே கொடுப்பாங்க, எதை வேணால் செய்வாங்க. இவங்க ஒரு புகழ்ச்சி விரும்பி. பொதுவாக ஆடம்பர வாழ்க்கையில் எந்த ஒரு விருப்பமும் இல்லாத ஆட்கள் இந்த மகர லக்னக்காரர்கள். தனக்கு என்ன கிடைச்சதோ இந்த வாழ்க்கையில் கடவுள் தனக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சு தன்னிறைவு அடையக்கூடியவங்க, சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடியவங்க தான் இந்த மகர லக்னக்காரர்கள். ஃபார் எக்ஸாம்பிள், சின்னதாக ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் கூட விதவிதமாக எனக்கு வந்து ட்ரெஸ்ஸு வேணும், இந்த மாதிரி ஆடம்பரமான ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லாதவங்க தான் இந்த மகர லக்னக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் பொதுவாக இவங்க வாழ்க்கையில் ஒரு போராட்டம், விடாமுயற்சி, இதை வச்சு தான் இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்த மகர லக்னக்காரர்கள் வசிக்கும் இடம், இருக்கக்கூடிய வீடு அப்படின்றது எதை சார்ந்து இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக இந்த மகர லக்னக்காரர்கள் இருக்கக்கூடிய வீடு வந்து தெற்கு மனை வாசலாக இருக்கலாம், தெற்கு பார்த்த வாசலாக இருக்கலாம், இல்லை தெற்கு பார்த்து ஒரு ஓப்பனிங் வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பேர் சொல்கிற மாதிரி ஒரு சலூன், இல்லை ஒரு ட்ரை கிளீனிங், இல்லைன்னா ஒரு காய்கறி கடை பெருசாக வந்து இவங்க வீட்டு பக்கத்துலேயே அமையறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் இவர்கள் வசிக்கக்கூடிய வீட்டுக்கு பின்னாடி குப்பை கிடங்கு, குப்பை கொட்டி வச்சுருப்பாங்க, நிறைய குப்பை சேர்த்து வச்சுருப்பாங்க. அப்படி இல்லையா பராமரிப்பு இல்லாத பழைய வீடு பூட்டி கிடக்கும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வந்து தானாக உட்காந்துரும். கண்டிப்பாக திருட்டு போகிறதுல பெரும்பாலும் இந்த மகர லக்னம் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து திருட்டு போகுங்க, பத்திரமா பார்த்துக்கணும். மகர லக்னக்காரர்களுடைய குலதெய்வம், குலதெய்வம் சார்ந்த வழிபாடு எது மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மகர லக்னக்காரர்களுடைய குலதெய்வம் அப்படின்றது இந்த ஆடு மாடு மேய்ச்சல் சார்ந்த நிலங்கள், இந்த ஆடு மாடு மேய்ச்சல் சார்ந்த நிலங்கள், அதை சார்ந்த இடத்துல செல்வத்தை குறிக்கக்கூடிய பெயர் கொண்ட கடவுளா ஒரு ஆடம்பர அலங்காரம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம் வந்து இவர்களுடைய குலதெய்வமா அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே மகர லக்னக்காரர்களுக்கு இந்த பஜனை, ஆன்மீகம் சார்ந்த பாடல்கள் இதிலெல்லாம் பாடுறதுக்கான ஈடுபாடுகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பெரும்பாலும் இந்த மகர லக்னக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த திருவாச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோயில் சிலைகளுக்கு பின்னாடி ஆர்ச் மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா கோவிலுக்கான ஆர்ச் இது செய்து கொடுப்பாங்க, இல்லை செய்யறதுக்கு தங்களுடைய பங்களிப்பை கொடுத்துருப்பாங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்தி வருது அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மகர லக்னக்காரர்களுடைய குடும்பம் மற்றும் குடும்ப உறுப்பினர்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல அவருடைய தந்தை அல்லது தாத்தா வழியில் 2 திருமணம் செய்தவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தில் திருமணம் ஆகாதவர்கள் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. தந்தை வந்து ஒரு கடின உழைப்பாளி, என்னதான் இருந்தாலும் ஒரு தீய பழக்கத்துக்கும் அடிமையாயிருப்பார். அவருடைய தந்தை வந்து அமானுஷ்ய அறிவு உள்ளவர், அதனால் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடத்துலையும் அவர் இருப்பார். இவருடைய தாயார் பார்த்தீங்கன்னா ஒன்று அவருடைய குடும்பத்தில் மூத்தவராக இருக்கணும், இல்லை நாலாவது பிறந்தவராக இருக்கணும். தாய் பாசம் உண்டு, ஆனால் தாய்க்கு வந்து உடல்நிலை பாதிப்பு அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். தாயினுடைய விருப்பத்தை இவர் நிறைவேற்றுறதுக்கு, இந்த மகர லக்னக்காரர்கள் நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. சரி, இப்போ மகர லக்னக்காரர்களுடைய கல்வி நிலைகள், கல்வி, அவருடைய படிப்பு எதை சார்ந்து இருக்கும், என்ன படிச்சிருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த மகர லக்னக்காரர்கள் அவர்களுடைய ஆரம்ப கல்வி அப்படின்றது கொஞ்சம் சுமாராக தான் போகும். அப்படி ஸ்லோவாக ட்ரெயின் வந்து ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி போகிற மாதிரி அப்படி பொறுமையாக தான் இருக்கும். ஒரு சுமாரான பர்ஃபார்மன்ஸ்னு வச்சுக்கோங்க. ஆனால் இருக்க இருக்க மேல் படிப்புக்கு போகும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி இவங்க ஒரு ஸ்பெஷலைசேஷன் கோர்ஸும் முடிப்பாங்க. ஆனால் அந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்குள்ளே இவங்க ஒரு தடை தாண்ட வேண்டிய நிலைன்றது கண்டிப்பாக அமையும். ஸோ அந்த தடை தாண்டி அந்த ஸ்பெஷலைசேஷனை இவங்க முடிக்கணும். கவனமாக இருந்துக்கணும். இவங்களுடைய கல்வி சார்ந்த ஆவணங்கள் தொலைந்து போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் அதை கவனமாக பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இன்னொரு விஷயம், இந்த மகர லக்னக்காரர்கள் வந்து படிக்கக்கூடிய கல்லூரி அப்படின்றது பெண் பெயர் கொண்ட கல்லூரியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. பொதுவாக 40 வயசுக்கு மேலேயும் படிக்கக்கூடியவர்கள் இந்த மகர லக்னக்காரர்கள். படிப்பிற்காக கடன் வாங்கியும் படிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இவருடைய கல்வி நிலைகள். சரி, மகர லக்னக்காரர்களுடைய தொழில் வேலை அப்படின்றது எப்படி அமையும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த மகர லக்னக்காரர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு வேலை அப்படின்றது அமையுங்க. இவங்க எப்போவுமே இவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன பதவியில போய் சேர்ந்து அங்கேருந்து ஒரு ஹையர் பொசிஷனுக்கு தானாக போயிடுவாங்க. நாற்காலி யோகம்ன்றது இவங்களுக்கு இருக்கு. ஸோ இவங்களுக்கான பதவி வந்து தானாக வந்து சேரும். மனைவி பெயரில் தொழில் செய்யக்கூடியவங்க இந்த மகர லக்னக்காரர்கள். வீடு, மனை, பூமி இதை சார்ந்த தொழிலிலும் லாபம் உண்டு. பொதுவாக இந்த ரீசேல் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்கிராப்பு மற்றும் ரீசேல், வண்டி வாகனங்கள் ரீசேல் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி தொழில் செய்யும்போது அதில் உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக உண்டு. சினிமா, கலைத்துறை சார்ந்த தொழிலிலும் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டு தடைகள் தாண்டினா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த சீட்டு, MLM, share market இந்த பக்கம்லாம் நீங்கள் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கண்டிப்பாக நஷ்டம் தான் வரும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இல்லை தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய குலதெய்வ படம் அப்படின்றது ஒன்று தானாக வந்து உட்காந்துரும், இல்லை நீங்கள் கொண்டு போய் வச்சுப்பீங்க. இது வந்து நடந்திருக்கும், கவனித்து பாருங்கள். கண்டிப்பாக வாடகை வருமானம் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் அமையுங்க. மகர லக்னக்காரர்களுடைய சொத்து, வாழ்க்கையில் அவங்களுக்கு சொத்துன்றது எப்படி அமையும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த மகர லக்னக்காரர்களுக்கு தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்தை அனுபவிக்கிறதுக்கான தடை அப்படின்றது இருக்கும். அந்த சொத்து மேலே வழக்கு அப்படி ஏதாவது கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. காலி நிலம் நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் வந்து பத்திரம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. நீங்கள் பெரிய பெரிய வாகனங்கள்லாம் வாங்குவீங்க, அதனால் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சில பேருக்கு அமையும். எதுக்காக இருந்தாலும் நீங்கள் லோன் போட்டீங்க அப்படின்னா 2 வாட்டி அப்ளை பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு போவீங்க. பொதுவாக நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துல கிணறை வந்து மூடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அமையும். கூட்டு முயற்சியில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைப்புன்றது உங்களுக்கு இருக்குது. இந்த மகர லக்னக்காரர்களுடைய திருமணம் மற்றும் குழந்தை எப்படிப்பட்ட திருமணம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த மகர லக்னக்காரர்களுக்கு ஒரு அழகான வீடு, அதுலேருந்து தான் கலத்திரம் அமையும். அந்த கலத்திரத்துக்கு வந்து கண்ணு மற்றும் பல்லு இது ரெண்டும் கொஞ்சம் எடுப்பாக பெருசாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலத்திரம் தான் இவங்களுக்கு அமையும். பொதுவாகவே தாய் வழியில் கலத்திரம் அமையறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அரேஞ்சு மேரேஜாக இருக்கும். ஆனால் அதில் ஒரு மனக்கசப்பு, பிடிக்காத வரனா அமையும். பொதுவாகவே மனைவி ரொம்ப அழகாக வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனைவியாக தான் இருப்பாங்க. இந்த மகர லக்னக்காரர்கள் தன்னுடைய கலத்திரத்துடன் பொருத்தம் பார்த்துக்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மனக்கசப்பு மனக்குறை இல்லாத திருமண வாழ்க்கை உடைய மகர லக்னக்காரர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் உங்களுடைய திருமணத்தில் நீங்கள் அதீத கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இருதார யோகமும் இருக்குது. அதனால் திருமணத்துக்கு முன்னாடி அதுக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக மகர லக்னக்காரர்களுக்கு திருமணத்துக்கு அப்புறமா ஒரு இடமாற்றம் உண்டு. தாம்பத்தியத்தில் ஒரு பிரச்சனை வரும், ஆனால் அந்த பிரச்சனை சரியாயிடும். குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. அழகான பெண் குழந்தையும் உண்டு. குழந்தை பிறந்து 5 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல யோகம், வளர்ச்சி அப்படின்றத நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க. அதாவது உங்களுடைய ரெண்டாவது குழந்தை வந்து அரசு வேலை, வருமானம் அப்படின்றது ஈட்டக்கூடிய இடத்துல வளருவாங்க. சின்ன வயசுலேயே கண்ணாடி போட்டுப்பாங்க. அந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு ஆடம்பர பொருள் வீட்டிற்கு, உங்கள் வீட்டிற்கு உபயோகிக்கக்கூடிய ஒரு ஆடம்பர பொருள் வந்து உங்களை தேடி வரும். அதையும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, இந்த மகர லக்னக்காரர்களுடைய ஆரோக்கிய நிலை, உடல் ஆரோக்கியம் அப்படின்றது எப்படி இருக்கும், எந்தெந்த இடத்துல அவங்க கவனமாக இருக்கணும், அவங்க உடலை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மகர லக்னக்காரர்கள் வந்து நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய ஆளுங்க. எப்போ பாரு நொறுக்கு தீனி குறிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால என்னாகும், வயத்தில் பிரச்சனைகள் வரும். இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியான நேரத்தில் உணவு சாப்பிடாததுனால அல்சர் பாதிப்புகள் வந்து வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ டயத்துக்கு சாப்பிடணும், பசி வந்தால் சாப்பிடணும், பசியோடு இருக்கக்கூடாது. அல்சர் பாதிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ENT தொந்தரவுகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் நீங்கள் ப்ரிகாஷனரியாக நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்டு உங்களுடைய உடம்பை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். கல்லால் அடிபடாத மகர லக்னக்காரர்களே இல்லைன்னு சொல்லலாம். அதனால் நடக்கும்போது தரையை பார்த்து நல்லா கவனமாக எங்கேயாவது போகும்போது கொள்ளும்போது சேஃப்டியாக இருந்துக்கணும். ஏன்னா கல்லால் அடிபடாத மகர லக்னக்காரர்களே இருக்க மாட்டாங்க. பொதுவாகவே இந்த சாக்கடை, அப்புறம் பாத்ரூம், கழிவறை இல்லையா, இந்த கழிவறை, சாக்கடை இங்கெல்லாம் நீங்கள் போகும்போது, இது கிட்ட போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் வழுக்கி விடுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மகர லக்னக்காரர்கள் சாக்கடையிலும் கழிவறையிலும் வழுக்கி விழுந்து அடிபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி வெவ்வேறு காலகட்டங்களில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றி ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். இதில் ஒரு சில தடைகள் தாமதங்களுக்கான விஷயங்களும் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் தடை தாமதம் இல்லாமல் வெற்றிகரமாக மாற்றுறதுக்கும் தடைகளை தாண்டி வெற்றிகள் அடையிறதுக்கும் சிறு எளிய பரிகாரங்கள் நம்ம என்ன செய்யலாம், எந்த மாதிரி விஷயங்களை நம்ம பரிகாரங்களாக செஞ்சுக்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே இந்த மகர லக்னக்காரர்கள் தயிர் சாதம் கொஞ்சம் எள்ளு போட்டு சனிக்கிழமை காக்காய்க்கு வச்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டி வர்றதை நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். வச்சிங்கனாலே தடைகளெல்லாம் நீங்கி வெற்றி பெறறதை நீங்கள் உணரலாம். வராகர் இல்லைன்னா வராகி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சிறப்பை தரும், தடைகளை நீக்கி வெற்றிகளை தரும். எப்பெல்லாம் முடியுமோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கித்தாங்க, அது கூட அன்னதானம் தான். பசியால் வாடுறவங்கள பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை வாங்கித்தாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அது வெற்றிகளை தரும். சரி, இப்போது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள், நிறங்கள் மற்றும் நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள், கலர்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ரெட்டு, சிகப்பு கலர் ரெட்டு, லைட் எல்லோ இளம் மஞ்சள், ஒயிட் வெள்ளை. இந்த மூன்று நிறங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மண்டே, செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே மற்றும் வியாழக்கிழமை தேர்ஸ்டே. இந்த மூன்று நாட்களும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள். ஸோ இந்த நாட்களில் நீங்கள் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா இந்த நாட்களில் நீங்கள் தொடங்கி செய்யலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 9, 1, 2, 3 and 9. இந்த 4 எண்களை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யூஸ் பண்ணி வெற்றி அடையலாம். ஸோ இந்த வீடியோவில் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் வெவ்வேறு தருணங்களில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை பற்றி ஜோதிட ரீதியாக தெளிவான விளக்கங்களை நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்துல நீங்கள் ஒரு டவுட், இதில் விளக்கங்கள் வேணும் அப்படின்னாலும் இந்த வீடியோவை ரெஃபர் பண்ணி நீங்கள் தெளிவடைஞ்சிக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டது எல்லாமே பொது பலன்கள். இதை தாண்டி இன்னும் துல்லியமாக கான்சென்ட்ரிக்காக வெவ்வேறு ஈவெண்ட்ஸ் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்றத சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது அவசியம்.
உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது, தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி என்ன, அதை தாண்டி கோச்சார கிரகங்களும் பிறப்பு கால ஜாதக கிரகங்களும் எந்த நிலையில தொடர்பு கொண்டு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் எந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ சொத்து அமையும், எப்போ குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இன்னும் துல்லியமாக சொல்ல முடியும். இந்த மாதிரி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை கொடுத்து உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நாங்கள் சொன்ன தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அது உபயோகமாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி மகர லக்னக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். 12 லக்னங்களுக்கான பலன்களும் நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். அதுக்கான லிங்க்கும் நான் இங்கே தரேன். உங்களுடைய குடும்ப நபர்கள் மற்றும் நண்பர்களுக்கான பலன்களும் நீங்கள் அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி.